Megam Infos. இருளில் விழும் பக்கம். நீங்க ஒரு காலத்துல பார்த்துருக்கலாம், ஒரு பசுமை முகம், கண்களில் கனவு. அது நம்ம நிஷாந்தினி. எஸ்எஸ்எல்சியில் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வாங்கினா. ஊரே பேசினாங்க. அவளோட ஆசை டாக்டர் ஆகணும்னு. பெற்றோர்களோட கனவு குழந்தையாத்தான் அவ இருந்தா. ஆனா இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல ஃபோன் தான் அவளோட உலகம். சாப்பாடை வச்சுக்கிட்டு TikTok reels, Instagram, makeup tutorial இதெல்லாம் தான் இப்போ அவளோட புதிய பாடத்திட்டம். ஒரு நாள் இரவு பதினொன்றரை மணி இருக்கும். வீட்டுக்குள்ள எல்லாரும் தூங்கிட்டாங்க. அம்மா ஓய்வு இல்லாமல் காலை நாலு மணிக்கு எழுந்து அந்த இட்லி கடைக்கு தயாராகிறவங்க. அப்பா சந்தோஷ் வயசானவர் கிடையாது, ஆனால் உடம்பு தாங்கலை. இருமல், மூச்சு திணறல், கடின உழைப்பால் கிடைச்ச பரிசு தான் இது. இந்த மாதிரியான சூழ்நிலையில நிஷாந்தினி மெதுவாக கதவை திறக்கிறா. கையில ஃபோனு, முகத்துல மேக்கப்பு, தோழிகளோட நகைச்சுவை சிரிப்பு அவங்களோட முகத்துல. நிச்சயமா இதனால் வர நம்ம கேமரா முன்னாடி கவர்மெண்ட் ஸ்கூல் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட்னு பேசியவ தானா நினைச்சிட்டு அப்படியே மெதுவாக வெளியே போறா. தெருவிளக்கு மங்கலா இருக்கு, காத்து வீசுது, அவளோட மனசு லேசா கலங்குது. ஆனா நடக்கிறா. பக்கத்து தெருவிலேயே மூணு நண்பர்கள் பைக்ல காத்திருக்காங்க. ஹே நிஷா, வேற லெவல் லுக்குடா. அவ சிரிக்கிறா. அவளை இப்ப பார்த்தா எந்த கஷ்டமும் படாத குடும்பத்துல வந்தவ மாதிரி தான் இருக்கா. அதிகாலையில தான் வீட்டுக்கு திரும்புறா. மெல்ல கதவு திறக்கிறா. அங்க அப்பா தூக்கத்துல பேசிக்கிறாரு. நம்ம சாப்பாட்டுக்கு இல்லைன்னா கூட பரவாயில்ல, நிஷாந்தினிக்கு நல்லா படிப்பு வேணும். அவள் அப்படியே நின்று விடுகிறாள். அந்த வார்த்தைகள், அந்த ஒவ்வொரு சொல் அவளோட சந்தோஷத்தை கிழிக்குது. அவள் கதவை கருகே தான் நிற்கிறா. கையில இருக்கிற ஐநூறு ரூபா மேக்கப் கிட் வாங்க நினைச்ச பணம் இப்போ அது அவளோட கையே எரிக்கிற மாதிரி இருக்கு. மெல்ல உள்ள போறா, கதவை மூடுறா, சத்தம் இல்லாம. அறைக்குள்ள வந்த உடனே மேல மேஜையில தூசியா கிடக்கிற சான்றிதழை பார்த்தா S S L C district first Nishanthini. அந்த சான்றிதழும் அவளை திரும்பி பார்க்குற மாதிரியே தெரியுது. அவள் பக்கத்துல போய் பார்க்க இப்போ அந்த மெடலே ஷைன் ஆக மாட்டேங்குது. அது அதோட ஒளி இழந்துருச்சு. அது போலத்தான் நிஷாந்தினின் வாழ்க்கையும். அதுக்கிடையில ஃபோனில் டிங்குன்னு சத்தம் வர அவள் இன்னும் ஒரு ரீல்ஸ் போடுறா. அதே face filter, dance, stylish look. அடுத்த பாகத்தில் தொடரும்.